இருக்கும். இது வயிறில் இருக்க ஹீட்டை வந்து இன்டர்னலாக எடுத்துட்டாலும் குறைக்கும். அதே மாதிரி அதுக்கும் ஒவ்வொரு மாதத்திலும் ஏற்படக்கூடிய மாதவிடாய் காலத்தை சரி பண்ணுறதுக்கும், சில பேருக்கு பார்த்தோன்னா ஒழுங்கற்ற மாதவிடாய் இர்ரெகுலராக இருக்கும். வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பெண்களினுடைய மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பல்வேறு நோய்களுக்கு சிறந்த தீர்வாக அமைவதும் உடல் சூட்டை தணிப்பதற்கும் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றது. aloevera juice, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய பயன்கள் என்ன, aloevera எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில் அந்த அளவுக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அழகு சாதனத்துக்காக காஸ்மெட்டிக்கில் ஒரு பெரிய இடம் பெற்றதாக இருக்குது. இது வந்து அதாவது ஃபேஷியல் மசாஜுக்காக இருக்கட்டும், ஹேர் க்ரோத்துக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விதமாக பயன்படக்கூடியதாக இருக்குது. அதே சமயத்தில் உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்க போகுது. இதற்கு நம்ம இந்த ஆலோவேராவை எப்படி எடுத்துக்கலாம்? ஏன்னா நிறைய பேருக்கு aloevera juice வந்து பார்த்தோம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து குளிர்ச்சி அதிகமாக உடையது இல்லையா, அதனால உடனே சளி பிடிச்சிக்கும், சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் ஒத்துக்காது, அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அதற்கு இந்த aloevera ஜூஸை என்ன ஃபார்மில், அதாவது ஜூஸில் என்ன மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கும், இதில் என்ன மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா டாக்டர் சங்கீதா சித்தாண்ட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனு கிடைக்கும். இப்போது இந்த aloevera juice வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே எடுத்துக்கலாம். அதுவும் வந்து குழந்தைங்கன்னா ரொம்ப சின்ன வயசுல எல்லாம் குடிக்க மாட்டாங்களே, ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசுல இருந்தே கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் பத்து வயதுலேருந்தே எடுத்துக்கிறது நல்லது. இது அதாவது கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இது வந்து ஹார்மோன்ஸில் ஒரு மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த அதாவது இதனுடைய இன்னொரு பேரே பார்த்தோம் அப்படின்னா குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குமரி, குமரி யார்? அதாவது மாதவிடாய் நடக்கக்கூடிய பெண்களை தான் குமரி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா ஹார்மோன்ஸ், அதாவது ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான்லாம் ரெகுலேட் பண்ணி நார்மல் மென்ஸ்ட்ரல் ஃப்ளோ இருக்கிறதுக்கும் ஒவ்வொரு மாதத்திலும் ஏற்படக்கூடிய மாதவிடாய் காலத்தை சரி பண்ணுறதுக்கும், சில பேருக்கு பார்த்தோன்னா ஒழுங்கற்ற மாதவிடாய் இர்ரெகுலராக இருக்கும். சில பேருக்கு பார்த்தோன்னா ஒவ்வொரு மந்த் பீரியட் இருக்கும், ஆனால் ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தோன்னா டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பீரியட்ஸ் பெயின் ரொம்ப சிவியராக வரக்கூடியவங்களும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிசிஓடி, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் அந்த மாதிரி நீர்க்கட்டிகள் இருக்கக்கூடியது, இந்த மாதிரி மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கும், அது மட்டும் இல்லாமல் மெனோபாஸ் ஸ்டேஜில், அதாவது மாதவிடாய் நின்ற பிறகு ஏற்படக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய பிரச்சனைகளுக்குமே இந்த மாத அதாவது இந்த aloevera juice ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
இது வந்து அதாவது பெண் பிள்ளைங்க மட்டும்தான் எடுத்துக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஜென்ஸுமே தாராளமாக எடுத்துக்கலாம். இது உடல் சூட்டை குறைப்பதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்குது. உடல் உஷ்ணம் குறைப்பது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குமே டெஸ்டோஸ்ட்ரான் வந்து நார்மல் பண்ணி தரதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அணுக்களை ஸ்பெர்ம் கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஸ்பெர்ம்ஸோட குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி தரதுக்கும், அதாவது ஸ்பெர்மோட அந்த ஹெட்டு டெய்ல் இதெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆக்கி தரதுக்குமே இது நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஹீட்டை நல்லா குறைக்கும் அப்படின்றது. ஸோ நீங்கள் பியூட்டி பார்லர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் பேக் போட்டோன்னே இந்த ஆலோவேரா வந்து ஜெல் மாதிரி கண்ணில் வந்து வைக்கிறது, அல்லது இதே வந்து சின்ன பீசஸாக கண்ணில் வைக்கிறதுலாம் உண்டு. ஃபேஸ்க்குமே நல்ல க்ளோனஸ் தரதுக்கும் இது ஆன்டி ஆக்னே மாதிரியும் ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ பருக்கள் இதெல்லாம் வராமையும் ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஹேர் க்ரோத்துக்குமே இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ஹேர் ஆயில் எல்லாம் வந்து ஆலோவேரா பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்குமே நல்ல க்ளோ தரக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. Best anti oxidant. So நமக்கு அதாவது ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டியும் அதில் நிறைய இருக்கக்கூடியது. ஸோ வந்து என்ன ஆகும்னா நமக்கு அந்த வயதான தோற்றம் வராமலும் இது வந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் கூட பயன்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ டெமென்ஷியா மாதிரியான கண்டிஷன்ஸ்க்கு, அதாவது வயதானவங்களுக்கு பாருங்கள், அதாவது டெமென்ஷியான்னு சொல்லக்கூடிய ஞாபக மறதி இருக்கும் இல்லையா, அவர்களுக்கும் இது நல்ல தீர்வாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல வந்து மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் நல்ல தூக்கம் வர்றதுக்கும் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் காம் மாதிரி பயன்படக்கூடியது இந்த ஆலோவேரா ஜூஸு. இது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா உதடுகளில் வெடிப்பு ஏற்படுறதும் அது போல் பாதங்களில் வெடிப்பு ஏற்படுறதுலாம் இருக்கும் இல்லையா, அதற்குமே இது பயன்படக்கூடியது. ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து குறையும் பொழுது தான் இந்த வெடிப்புகள்லாம் ஏற்படும். ஸோ தோல் தோலில் வறட்சி அல்லது மாதிரி உதடு கால்களில் ஏற்படக்கூடிய வெடிப்பையும் சரி பண்ணுறதுக்கு இந்த ஆலோவேரா ஜூஸ் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வயிற்றில் ஏற்படக்கூடிய புண்களை சரி செய்வதற்கும் அல்சர் கம்ப்ளைண்ட் சரி பண்ணுறதுக்கும் இது பயன்படும். இது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பார்த்தோம்னா சாப்பிட்ட உடனே மோஷன் போகக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இந்த ஆலோவேரா வந்து ஒரு ரொம்ப அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். சில பேர் அதை சாப்பிடவே பயப்படுவாங்க. ஏன்னா கொஞ்சம் போல் உணவு உள்ளே போனோடனே பார்த்தோன்னா உடனே அவங்களுக்கு வந்து மோஷன் போகணுன்ற அர்ஜி தோண ஆரம்பிச்சிரும். சில பேருக்கு ஒரு நாளைக்கு செவன் எயிட் டைம்ஸ் கூட மோஷன் போகிற பிரச்சனையெல்லாம் இருக்கும். ஸோ அதற்கு கூட இது ஒரு அருமையான தீர்வாக இருக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் கேன்சர் செல்கள் வளராமல் இருப்பதற்கும் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் செய்யக்கூடிய இந்த ஆலோவேரா ஜூஸ் எப்படி நம்ம தயாரிக்கணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வந்து சத்துக்கள் நிறைந்த எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய அதே சமயத்தில் பல்வேறு விதமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஆலோவேரா ஜூஸ் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், எப்படி நீங்கள் பீலர் வச்சு க எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஈஸியாகவே வந்துடும். ஸோ நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாமையும் இருக்கும். அதே சமயத்தில் இது ரொம்ப கூலண்ட்டாக உள்ளது இல்லையா, ரொம்ப நேரம் கையில் வச்சுட்ருக்கும்போது அது உங்களுக்கு ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஈஸியாக அப்படி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு பீலரை வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதில் பாருங்கள், ரொம்ப அந்த மியூசிலேஜ் வந்து வளவளப்பாக அதிகமாக இருக்கும். இது ஆக்சுவலாக வாமிட் உண்டாக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். யூஸ்வலாக வந்து ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணாமல் இது மாதிரி ஒரு பக்கெட்லேயும் வந்து தண்ணி வச்சுட்டு நல்லா இது மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒன்ஸ் வாஷ் பண்ண மாதிரி கம்ப்ளீட்டாக செவன் டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கணும். ஒவ்வொரு தடவையும் நம்ம சிக்ஸ் டைம்ஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியில் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ செவன்த் டைம் வந்து இந்த மஞ்சள் தூள் போட்ட இந்த தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது. அப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த கற்றாழை நாட்டம், அந்த குமட்டல் இந்த இதெல்லாம் மாறிடும். கற்றாழை வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு சளி பிடிச்சிக்குதுன்னு சொல்லுவீங்க இல்லையா? இந்த மெத்தடில் ஜூஸ் குடிங்க, உங்களுக்கு அந்த சளி தொந்தரவே இருக்காது. நம்ம செவன் டைம்ஸ் வாஷ் பண்ண கற்றாழையை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறோம். இதன் கூட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு வெற்றிலையோட காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒன்று ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். அடுத்து மிளகு வந்து ஒரு பத்து மிளகு இருக்க மாதிரி இதை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறோம். இந்த ஜூஸை வந்து நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குவோம். அரைச்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து கற்றாழை ஜூஸை வாரத்துக்கு ஒரு முறை குடிச்சிங்க அப்படின்னா பாடியில் இருக்க ஹீட்டு கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி கற்றாழை ஜூஸ் எடுக்கும்போது நம்ம அந்த சளி பிரச்சனை வரும், அல்லது தலைவலி வரும், உடனே வந்து தும்மல் வரும், சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த முறையில் நீங்கள் கற்றாழை ஜூஸை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் எதுவும் இருக்காது. ஏன்னா இதில் ஒரு சின்ன காரம், சின்ன ஒரு கசப்பு, ஒரு அந்த வெற்றிலையோட காரத்தன்மை எல்லாமே இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம அந்த சளி தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கற்றாழை வந்து எக்ஸ்டர்னலாக நிறைய யூஸ் பண்ணுறோம் இல்லையா? காஸ்மெட்டிக் யூஸ் பண்ணுறோம், அது மாதிரி ஹேர் பேக்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் மூலத்துக்கு கூட இது ரொம்ப நல்லா பயன்படக்கூடியதாக இருக்கும். மூலத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த தோலை சீவிட்டு இதில் வந்து திரிபலா வந்து பாவனா சூர்ணமாக வேணாலும் யூஸ் பண்ணலாம், அல்ல திரிபலாவோட பிளைன் சூர்ணமாக வேணாலும் பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஆனஸில் படுற மாதிரி இந்த கற்றாழை வைக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய சூட்டை முழுமையாக குறைச்சி அந்த பைல் மாஸ் இருக்கும் இல்லையா, அதை கரைப்பதற்கும் கூட ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இது வயிறில் இருக்க ஹீட்டை வந்து இன்டர்னலாக எடுத்துட்டாலும் குறைக்கும். அதே மாதிரி இந்த கற்றாழை வந்து அதாவது இந்த மடல் ஜெல்லி இருக்கு இல்லையா, அந்த தோல் சீவின கற்றாழை ஜெல்லியை வயிறு மேலே அப்ளை பண்ணி வச்சா கூட ஹீட்டை நல்லா குறைக்கக்கூடிய அளவு சக்தி வாய்ந்தது. ஸோ இந்த அளவு நமக்கு நன்மை செய்யக்கூடிய இந்த கற்றாழை கண்டிப்பாக எல்லாரும் வீடுகளில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதற்கு பெரிய நம்ம இட வசதி இருக்கணும்னு கூட இல்லை. ஏன்னா இப்போது அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இடம் இல்லைன்னா கூட சின்ன தொட்டியில் வச்சிங்கன்னா கூட வளர்ந்துரும். இந்த கற்றாழை நம்ம வீக்லி ஒன்ஸ் அல்லது வெயில் காலங்களில் சம்மர்ல எல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா வீக்லி ட்வைஸ் கூட இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவு நன்மை செய்யக்கூடிய நம்மளோட ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணி தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வேற என்ன தைராய்டில் கூட நல்ல வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். தைராய்டு ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் இந்த அலோவேரா ஜூஸ் ரொம்பவே பயன்படக்கூடியது. ஸோ முடிந்தவரை அடிக்கடி நம்ம வந்து இதை வா எடுத்துக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்களும் இந்த கற்றாழை ஜூஸ் எடுத்துப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் பயன்படட்டும். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.